உறங்குவது சுடுகாடு. ஜக்கம்மா ஜக்கம்மா எங்கள் ஜக்கம்மா.
இவர் தாங்க எங்கள் ஏரியாவில் வந்து வருஷம் வருஷம் காட்டேரி வேஷம் போடுவார். காட்டேரி வேஷத்துக்கு நான் வந்து எடுத்து கொடுக்கணும்னு வந்து அந்த ஆயால விருப்பப்பட்டிருக்கிறா.
இங்கே பாருங்க, இதுதான் செவாப்பட்டு சுடுகாடு. நிறைய காட்டேரிங்கெல்லாம் வருவாங்க. பாருங்க, வேஷம் போட்டுட்டு இருக்கிறாங்க. கோழி அறுத்து போடுறாங்க. போ துடிக்குது. எதுக்கு அறுத்து போடுறாங்க கோழியை?
இது ஒரு காவு கொடுக்குற மாதிரி.
ஆல்ரெடி மூணு போனை எரிஞ்சிருக்காட்டுக்குது.
தமிழ்நாட்டில் வந்து வருஷம் வருஷம் வந்து மாசி மாதம் ஆனால் mayana kollai ஆரம்பிப்பாங்க. வருஷம் வந்து சேலத்தில் வந்து mayana kollai சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க. எங்கள் ஊர் காட்டேரி வந்து மயான கொலத்துக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போனோம் வேஷம் போடுறதுக்கு.
கும்மிருட்டின் குடல் கிழித்து குன்றில் ஏழும் பெண்ணோழியே.
சின்ன பசங்கள்லாம் காட்டேரி வேஷம் போட்டிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அங்கே போய் பார்த்தா பேய் பிடிச்சவங்க, உடம்பு சரியில்லாதவங்கெல்லாம் நீளமாக வந்து படுத்துக்குவாங்க. அப்போ வந்து காட்டேரியும் சாமியும் வந்து தாண்டிட்டு தாண்டிட்டு போகும்போது அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத இருந்தால் உடம்பு நல்லாயிருமா, பேய் பிடிச்சிருந்தா பேயெல்லாம் எந்திரிச்சு ஓடி போயிருமா. ஒரு நாளைக்கு முன்னே பணத்தை எரிச்சிருவாங்க. அடுத்த நாள் வந்து காட்டேரியை வந்து அந்த சாம்பலுக்கு முன்னாடி உட்கார வச்சு உருவம் போட்டு பம்பு அடித்த உடனே அந்த காட்டேரி எந்திரிச்சு ஆடு ஆடுன்னு ஆடு. எங்கள் காட்டேரி வேஷம் போட்டோன்னு ஆக்ரோஷமாக பயங்கரமாக ஆடுவாருன்னு பார்த்தா கூட்டத்தோட கூட்டமாக பேசிக்கிட்டு நடந்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதோட பார்க்குறவங்கெல்லாம் மக்கள் வந்து என்னப்பா இந்த காட்டேரி ஆட மேலே பேசிக்கிட்டே நடந்து போகுது, நவருங்க நவருங்க, இந்த காட்டேரி பேசுகிற காட்டேரி ஆடுற காட்டேரி இல்லை.
ஓவியத்தில் உன்னை பார்த்தால் அதே உன் உள்ளத்தை காட்டும் அம்மா. அனைவரையும் ஆதரிக்கும் தாயாகிய அன்னபூர்ணி நீ அம்மா. அன்புக்கும் பண்புக்கும் தான் நீயோர் அருள் வடிவாகும் அம்மா. உந்தன் மொழிதானே மேலோரோதும் வேதம், உந்தன் செயல்தானே எதிலும் இங்கே தர்மம். பொறுத்திருந்தால் பூமி மாதா நீயே, பொங்கி நின்றால் தர்மம் காக்கும் தாயே.
அப்புறம் வந்து மயானத்தில் போய் அந்த சாம்பலில் வந்து சோறு உருட்டி காவு சோறுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது எதுக்கு கொடுக்குறாங்கன்னு கேட்டால், குழந்தை இல்லாதவங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தையே பிறக்கலன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த காவு சோறை சாப்பிட்டா குழந்தை பிறக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க கூட ரெண்டு மூணு பேர் அது மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு நாலஞ்சு வருஷமாக குழந்தைங்களே இல்லை, எனக்கு வந்து குழந்தை பிறந்திருக்குக்கான்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த வருஷமுமே இல்லாத இந்த வருஷம் பயங்கர கூட்டம், நிறையா காட்டேரிங்கெல்லாம் சுடுகாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. உங்களையும் நல்லபடியாக வச்சுருக்கட்டும், எங்களையும் நல்லபடியாக வச்சுருக்கட்டும். நானும் அந்த ஆயாவுக்கு உங்களுக்கோசரம் வேண்டிக்கிறேன், எங்களுக்கோசரம் நீங்கள் வேண்டிக்கங்க.